வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவில் எடப்பாடிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த அதிர்ச்சி தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அதிர்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலவிதமான தொகுதிகளில் கொஞ்சம் பின்னடைவு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிகவும் கம்மியாக இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் அதனை அடுத்து அதிமுகவில் இருக்கக்கூடிய வட்டாரங்கள், ஓகேங்களா, அதாவது நம்மளுடைய முக்கிய நிர்வாகிகள், மாஞ்சிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் என்று பல விதமான இருக்காங்க. அவங்களே வந்து சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, தேர்தல் ஆணையம் மூலமாக வந்து நமக்கு ஏதாவது சிக்கலாக்கிடுமோ அப்படின்ற பயப்படுறாங்க. ஏன்னா காரணம் என்னவென்றால், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் ஆணையம் மூலமாக தான் வந்து நிறைய விதமான வெற்றிகளை குவித்து வந்தார். ஸோ இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் நின்று இருக்கிறார், ஓகேங்களா. மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரதிய ஜனதா வெற்றி பெற்றால் தேர்தல் ஆணையம் மூலமாக தான் வந்து எதனா வந்து அதிர்ச்சி சம்பவங்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏன்னா மத்தியில் போயிட்டாருனாவே டோட்டலாக கதை ஃபினிஷ்டு, புதிய ஒரு கதை வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுகிறது. அதிலும் அதிமுக தலைமைக்காக வந்து தீவிரமாக அவர் செயல்படுவார் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழலில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் என்பது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்போ அதாவது என்னென்னா தலைமை, ஓகேங்களா. தலைமை என்பது நமக்கு தேவை. அந்த தலைமையை வந்து நம்ம தீவிரமாக வந்து செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக பல கட்ட முயற்சிகளையும் வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வருகிறார் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று சொல்லலாம். ஸோ இந்த ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தேர்தல் ஆணையம் மூலமாகவோ இல்லை பிஜேபி மூலமாகவோ வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு அதிர்ச்சியை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ரீதியாகவும் சரி தேர்தல் ரீதியாகவும் சரி செய்யணும்னா பதவி என்பது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அவகாசம், அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா நெறிமுறைகள் இருக்கிறது. அதையெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறாங்களா கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு கூட அதன் மூலமாக கூட வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்ப்பதற்கு இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ் 2026 வரை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்கிறது ஒரே ஒருத்தர்னா அது தேர்தல் ஆணையம் தான். ஸோ கடைசியாக தீர்ப்பு வந்து மாற்றி சொன்னதுனால எதுவுமே வந்து செல்லாமல் போய்விட்டது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து அதிமுகவில் பல திருப்பங்கள் என்பது இந்த ஒரு ஜூன் 4ஆம் தேதி முடிவுகளுக்கு பிறகு நடக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் தலைமையை கைப்பற்ற போவது யார் அப்படின்ற ஒரு சூழல் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்கிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும் என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து இணைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. சேனல் பக்கத்துடன் தொடர்ந்து இணைந்து கொண்டிருங்கள் மக்களே, ஓகேங்களா. நன்றி, வணக்கம்.